Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஜூன் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்திரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதுதான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். வழக்கம் போல் இந்த ஒரு பதிவு எல்லா சமயத்தவருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த பதிவு பொருந்தும். ஏன்னா எல்லாருக்குமே கடன் அப்படின்றது இருக்க தானே செய்யுது. இந்த கடன் நாம் எப்போ அடைக்கிறது, எப்படி அடைக்கிறது அப்படிங்கிற வழிமுறை தெரியாததுனால தான் நாம் கடன் சுமையிலிருந்து வெளியில் வராமையே இருக்கிறோம். ஆக நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் சுமை எவ்வளவாக இருந்தாலும் அதில் ஒரு சிறு தொகை, அதாவது ஒரு ரூபாயாக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாயை இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு எடுத்து வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட உங்களுடைய அந்த தொகையை யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுக்கு நீங்கள் பணம் அனுப்பிட்டீங்க, ஜிபே மூலமாக எப்படியோ நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய கடன் சுமை எவ்வளவாக இருந்தாலும், கடல் அளவுக்கே இருந்தாலும் அது காணாமல் போயிடும். இப்போது ஜூன் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்திரேய முகூர்த்தம் தேதி நேரம் பார்த்துடலாங்களா? ஜூன் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை மாலை மூன்று ஐம்பத்தி எட்டு மணி முதல் மாலை ஆறு ஒன்பது மணி வரைக்கும் மைத்திரேய முகூர்த்தம் நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் சொன்ன இந்த நேரத்தில் உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கடன் சுமையிலிருந்து வெளியில் வாங்க. இந்த பகுதி பயனுள்ள பகுதியாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரியான புதிய பதிவுகளோடு சந்திக்கலாம். வணக்கம்.